அவ்வளோடா சொல்கிற அள்ளு விடுது.
So hi Charlie, welcome back to new video. நான் உங்களோட அர்ஜுன். ஸோ சார்லி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் இருந்தோம். சப்போஸ் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல்ல பார்க்க வரீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு எல்லாம் புரியுங்க, சரிங்களா? கடைசி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் பங்கில் இருந்தோம். பெட்ரோல் பங்கை பார்த்தீங்கன்னா தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். அது ஒன்றும் இல்லைங்க, இன்ட்ரோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்லேயே எடுத்துட்டோம். ஆனால் அம்பாஸ்ல என்ன ஆச்சுன்னா நம்ம ஐபோனில் ஸ்டோரேஜ் ஓயாமல் ஃபுல்லாகிட்டே இருந்துச்சுங்களா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஐபோனில் இருக்க வீடியோலாம் டிலீட் பண்ணேன், இன்ட்ரோ வீடியோ சேர்த்து டிலீட் பண்ணிட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோ எடுத்துட்டுங்க. சரிங்க, வீடியோ போகலாம். சார்லி சிறிது நேரம் உங்கள் சிறகுகள் தாங்கள் பறக்க செய்வோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ரொம்ப வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் தட்டுட்டு ஆள் போட்டுக்கோங்க, ஆள் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிளான்னா, இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு பெட்ரோல் போட்டு அண்ணாவோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோப்ரோவோட பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸோ கிளம்ப வேண்டியதுதான். எங்கே போகிறோம் என்னன்னா, மதுரை கிட்ட ஒரு அட்வென்ச்சர் பிளேஸ் ஒன்று. அது நேம் என்னென்னா இருங்க பார்த்து சொல்கிறேன். அது நேம் என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு கூகுளில் நியர்பை பெஸ்ட்டு adventure park அப்படின்னு சொல்லி போட்டோன்னா அப்போக்கி நம்ம இங்கே அறந்தாங்கியில் இருக்கும்போது அங்கே இருக்கிறத காமிச்சு கங்கவுட் adventure பார்க், ஹங்கவுட். அந்த கங்கவுட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போக போகிறோங்க. அவ்வளோதான், வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ரொம்ப நன்றிண்ணா. ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுருங்கண்ணா. ஆ கோபுரோலாம் திருக்கி அது அதே இதில் வச்சிரு. இந்த இது ஆ ஆமாண்ணா. ஸோ சார்லி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நம்மளோட டெஸ்டினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் நிறுத்தாமல் வந்து பார்த்திங்கன்னா ஜார்னி பண்ணிங்கன்னா எயிட் ஓ கிளாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ எயிட் ஓ கிளாக் கூட இல்லை, செவன் ஃபிஃப்டி த்ரீயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆயிடுவோம்னு சொல்லி காமிக்கிது. வாவ், அப்பா ஏங்க சூரியன் சன்ரைஸ் பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது அல்டிமேட்டாக. சார் என்ன ஒரு சன்ரைஸ், நல்லா அப்படியே கோல்டன் கலரில் இருக்குங்க. சன்ரைஸை பார்க்க அழகாக அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது சார்லி. சார் ஸோ இந்த இயற்கையின் பயணம் ஸோ ஜாலியாகவே சுற்று. ஐயோ வளையணும் போல்.
மலைன்னு போகிறோம். ஸோ நம்ம அந்த கடலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு போரான ரைட் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் இந்த தடவைலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷனோடு வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது டீ பிரேக் எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போக வேண்டியதுதான். எங்கே எடுக்கலாம், இது நல்லா தான் இருக்குது,
போங்க போங்க, அங்கே போயிடலாம். வேறு பிரேக் தானே,
எங்கேயாவது தான். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சரி. ஏன் ப்ரோ புரியல?
டீ பிரேக்கு தானே சொல்கிறீங்க?
ஆ டீ பிரேக் தான்.
கொஞ்சம் தூரத்தில் போய் எடுத்துக்கலாம்.
ஆ சரி ஓகே. ஸோ இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு காட்டு வழி பாதை. ஏன்னா ஒன் வே ரோடு மட்டும்தான் கிட்டத்தட்ட அந்த அறந்தாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே ரோடு தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் இருப்போம். தேர்ட்டி கிலோமீட்டருமே இதே மாதிரி தான் வந்துச்சு பார்த்திங்கன்னா ரோடு இருந்துச்சு சார்லி. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருந்துச்சு. ஏன்னா நைட் நேரங்களா நம்ம வர்றப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் சம்திங் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பெட்ரோல் பங்க் கேட்கவும் உடனே சரி தங்கி அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னா நம்ம வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி இதனால வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வண்டி பஞ்சராகி நின்றுச்சுன்னா ஹெல்ப்லைன் கூட எதுவும் கூப்பிட முடியாதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது நின்றுமோ நின்றுமோன்னு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நம்ம பயப்பில்லை எங்கேயுமே நிற்கல. ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெட்ரோல் பங்கில் வந்து விட்டுட்டு நம்மளையும் தூங்கி வச்சுட்டு பயப்பிள்ளையும் ஜாலியாக தூங்கிட்டான். ரொம்ப நன்றிடா. ஸோ நம்ம வண்டியோட பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கும் சொல்லவே இல்லை. ஸோ வண்டியோட பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா ஸ்பார்க்குங்க. நம்ம இந்த பைக்கோட பேர். அதாவது நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது. ஸோ மூணு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு வண்டி அப்படின்னா நம்ம ஸ்பார்க்கு அப்படின்னு நினைக்காதீங்க, ஸ்பார்க்கில். ஸோ நம்மளோட ஸ்டெனோ தாங்க. ஸோ ஸ்டெனோனா யார் என்னன்றது உங்களுக்கு அடுத்த வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த பைக்கு ஆக்சுவலாக நம்மக்கிட்ட இல்லை இப்போ. யார்கிட்ட இருக்கா அண்ணா வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு இருக்காங்கல்ல, அவன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக் இருக்குங்க. ஸோ அந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா எடுப்போம் கொஞ்சம் நாள் ஆகும். பட் ஆனால் ஆனால் எனக்கு இருக்கிறதுலே அதிக லவ் பைக் மேலே வந்தது அப்படின்னா நம்ம ஸ்டெனோ மேலே இருந்ததாங்க. ஸ்டெனோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான பாசக்கார பையன், சரிங்களா. ஏன்னா அவனை நம்பி எது வேணாலும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக செய்யலாம். அந்தளவுக்கு ஒரு பாசக்கார பையன். அவன் ஒரு ராசியும் கூடங்க. அப்போ வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மாறுச்சு. ஸோ அந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இல்லை. ராஜன் சார் கடிச்சு விளாடாதீங்க, அடிபட்டுற போகுது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இல்லை. பட் ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருவோம், சரிங்களா. அப்படி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெனோ வச்சு பயங்கரமாக நிறைய நிறைய ஊருக்கு போகணுன்னுலாம் எனக்கு ஆசையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது போவோங்க.
ஆனால் என்ன கொஞ்சம் குடிக்காரன், ஏன்னா லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இல்லைன்னா இருபத்தி மூணு இந்த மாதிரி தான் தருவான். ஆ என்ன ஒரு அழகான ஒரு பாதை பாருங்களேன் சார்லி. ஸோ ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா மரம் பயங்கரமாக ஒரு நனலை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாதையாக இருக்குது இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது சார்லி இந்த இடம். சரியான ஒரு வனப்பகுதியோ. ஸோ அந்த பறவைகள் ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன் சார்லி. பக்கத்தில் ஏதாவது பறவைகள் தங்கக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் போல். அதனால தான் இந்த மாதிரி நல்ல இயற்கையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இயற்கைங்களாம் பார்த்து எவ்வளோ வருடங்கள் ஆயிடுது, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி இயற்கைங்களாம் பார்த்து. ஏன்னா கடைசியாக நம்ம ட்ராவல் பண்ணோம்ல, ஸோ அந்த அப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுறது. அதுக்கப்புறம் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயும் சுற்றவே இல்லையே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சார் நம்ம ட்ராவல் ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் பாருங்க ஒவ்வொரு இடமா வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான இடம்லாம் போகலாம். ஸோ சார்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ என்னோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றுறீங்க. இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என் கைகள் இல்லை, உங்களோட கைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஓட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ஒரு அல்டிமேட்டான ஒரு ஃபீல் உங்களுக்குள்ள கண்டிப்பாக உருவாகும். இந்த இங்கே இருக்கு பாருங்க பறவைகள் சரணாலயம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரிப்பு போகிறேன். நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குங்க. ஸோ இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா கோக்ராட்டு, ஜிப் லைனு, அதுக்கப்புறம் zip line cycle. Zip line cycle தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ண போகிறோம். எங்கே கார் இதை கண்ணா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரனுக்குன்னு நினைக்கிறேங்க. பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டோம். ஸோ பார்க்கிங் எங்கே இருக்குன்னு தெரியலையே ப்ரோ. ஆனால் இங்கேயும் நீ சொன்ன மாதிரி தான் யாருமே இல்லை பாரு, நம்ம மட்டும் தான் இருக்கோம். ஐயோ வாயாது வாயி திருவாயி.
டயரில் இடிச்சு மட்டும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுங்களா?
ஆமாம், டயரை இடிச்சிங்கன்னா மட்டும்.
ஆ ஓகே.
ஃபஸ்ட்டு தேர்ட் அடிச்சிங்கன்னா வார்னிங் கொடுப்பா, செகண்ட் தேர்ட் அடிச்சிங்கன்னா டிஸ்குவாலிஃபை வெளியேற்றிடுவோம்.
ஐயோ இதெல்லாம் இருக்கா?
ஓகே,
சரி ஓகே ப்ரோ. அப்புறம் அவ்வளோதானா?
ஃபஸ்ட் ரவுண்டு நீங்கள் ஸ்லோவாக போய்க்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடச்சிச்சின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக கூட போய்க்கலாம்.
ஓகே. ஓ ரொம்ப ட்ரிப்பாக இருக்குங்க சார்லி, பயங்கரமானது. அதான் ஸோ சார்லி பயங்கர ஒருத்தான ட்ரிப்பு. பட் ஆனால் என்னென்னா கார் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மொதல் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் ஓட்டுறேன்னா அது இல்லை, காரே மொதல் டைம் தான் ஓட்டுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படி தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நம்மளோட ஹெல்மெட் அவங்களோட ஹெல்மெட் கொடுத்துட்டு நம்மளோட ஹெல்மெட் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு சொல்லிட்டேன். ஸோ நம்மளோட ஹெல்மெட் வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இது மோட்டோ லேக்கிங் பண்ண போகிறோம், car moto vlogging.
So Charlie நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோங்க. ஆனால் என்னென்னா நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டம் தான் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அவ்வளோட அவ்வளோட அடடா, பயங்கரமாக இருக்குங்க இது. ஸோ மாஸ் பண்ணுறாங்க அந்த காரில் இப்போ. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டயரில் இடித்தா வந்து பார்த்தீங்கன்னா டயரில் வந்து பார்த்தீங்கன்னா இடித்தா டிஸ்குவாலிஃபைடு பண்ணிடுவாங்களா ரெண்டாவது டைம். ஸோ இந்த ட்ரிப்போடு நமக்கு முடிஞ்சுங்க, அவ்வளோண்ணா.
ஸோ சார்லி வானத்தில் சைக்கிள் ஓட்ட போக போகிறோம்.
செம்ம பயமாக இருக்குது சார்லி. அப்பா மாசுக்கு ஆனா சார்லி, ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன் அள்ளு விடுது. ஆனால் என்னால் திருப்பினாலும் திரும்பாது. ஸோ சைக்கிளிங் பண்ணவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஆனால் நமக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோப் இருக்குல்ல, ஸோ அது அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை காப்பாற்றுன்றாங்க. எத்தனை அடி? ஸோ சார்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அள்ளு விடுது மேலே. Bro hi. So கிளம்பிட்டோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது சார்லி, உண்மையாகவே சொல்கிறேன் நல்லா இருக்குது. பட் ஆனால் மொதல் டைம் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா பயமாக இருந்துச்சு. இப்போ அடுத்த டைம் போகும்போது பார்த்தீங்கன்னா பயமே இல்லை. ஸோ கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் உன்னை கட்டி இழுப்பே.
ப்ரோ எப்படி இருந்தது?
ஆ செம்மையால் விட்டுச்சு ப்ரோ. ஃபஸ்ட்டு டைம் போகும்போது பயங்கரமாக அள்ளி விட்டுச்சு. அடுத்த டைம் வரும்போது எதுவும் தோணல, நல்லா இருந்துச்சு அடுத்த டைம் வரும்போது.
ஸோ அவ்வளோதான் சார்லி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொன்று. நம்ம எப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்தோம் அப்படின்னா இருபத்தொம்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டோம். ஸோ ஆனால் டூ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சு தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ போடுறோம். எதனாலனா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ ஷூட் பண்ணுவோமா, ஸோ அதனாலங்க. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாக்ஸ் போட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்ஸு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகிறது என்னன்றது பிளான் பண்ணல. ஸோ அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகிறோம் என்னன்றது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு இருக்க ஃபஸ்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் தட்டி விட்டு ஆளில் போட்டுக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு அது பார்த்திங்கன்னா முதல் டைம் பார்த்திங்கன்னா அந்த கார் ஓட்டும்போது பெருசாக எனக்கு பேசவே தோணல. ஏன்னா எனக்கு செம்ம பயம், ஐயோ என்னடா ஃபிஃப்டி சிசி பைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கார் இருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பேசுகிறது என்னாலே எனக்கு தெரியல. ஸோ அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கார் ஓட்டும்போது பயங்கரமாக பேசுவோம். அடுத்த ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது மேபி கிடச்சதுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுவாங்க அட்வென்ச்சர் ப்ளஸ். பட் ஆனால் எனக்கு இதுக்கப்புறம் அட்வென்ச்சர் ரைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த ரைடெலாம் வந்து பாருங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அட்வென்ச்சர் ரைடு ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா மறக்காம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம், சரிங்களா? சரிங்க, இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் தட்டி விட்டு ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. Love you so much, love you so much. பார்த்து சேஃபாக பத்திரமா இருங்க சார்லி, சரிங்களா? வண்டியில் போகும்போது மறக்காமல் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, சரிங்களா? டாட்டா, பாய் பாய்.